இமேஜில் அட்ஜஸ்ட்மெண்ட்டில் த்ரெஷ்ஹோல்டை பற்றி பார்க்க போகிறோம். இந்த Threshold என்ன செய்யும்னா, நீங்கள் கிரே ஸ்கேல் இமேஜாக இருக்கட்டும் அல்லது கலர் இமேஜாக இருக்கட்டும், ரெண்டையும் வந்து high contrast black and white இமேஜாக மாற்றிக்கும். அப்படி மாற்றிச்சுன்னா உங்களுக்கு ப்ரிவியூ எப்படி இருக்கும்னா, இமேஜில் மோடில் பிட்மேப்னு ஒரு கமாண்ட் பார்த்தோம் இல்லைங்களா, அதில் மாற்றினா என்ன மாதிரி எஃபெக்ட் இருக்குமோ அந்த மாடலில் உங்களுக்கு மாறிடும். ஓகேங்களா? அட்ஜஸ்ட்மெண்ட்டில் Threshold அப்ளை பண்ணிக்குவோம். இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, Threshold இந்த இமேஜுக்கு அப்ளை ஆகிருக்கு. இந்த மாற்றம் ஏன் நடந்தது அப்படின்னா, இமேஜில் உள்ள லைட்டர் பிக்சல்ஸ் எல்லாம் இருக்கும் இல்லைங்களா, அதெல்லாம் வந்து ஒயிட்டாக கன்வெர்ட் பண்ணிக்கும். அதுவே இமேஜில் டார்க்காக இருக்கக்கூடிய பிக்சல்ஸ் எல்லாம் வந்து பிளாக்காக கன்வெர்ட் பண்ணிக்கும். இதனால உங்களுக்கு இமேஜ் இந்த மாதிரி வியூவில் தெரியுது. ஓகேங்களா? Thresholder ஸ்லைடர் பார் இருக்கு இல்லைங்களா, அதில் நீங்கள் லெவலை வந்து சேஞ்ச் பண்ணிக்கவும் முடியும். கிளிக் பண்ணி ட்ராக் பண்ணிங்கன்னா இமேஜ் வந்து இங்கே மாறிட்டே இருக்கு உங்களுக்கு. ஓகேங்களா? இமேஜை பிட்மேப் கொடுத்த எஃபெக்டே இங்கே வரணும், ஆனால் மோடு சேஞ்ச் ஆகக்கூடாதுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த கமாண்டை நீங்கள் அப்ளை பண்ணிக்க முடியும். ஓகே எடுத்துக்கோ. இப்போ இந்த இமேஜில் உங்களுக்கு அப்ளை ஆகிருக்கு.